ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன்னிடத்தில் ஒரு அவசர செய்தியையும் முக்கிய செய்தியையும் அதே சமயத்தில் நல்ல செய்தியையும் பேச வந்துள்ளேன். என்னை நிராகரிக்காமல் முழுமையாக கேள் தங்கமே. உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீர வேண்டும் அப்பா. எனக்காக ஒரு நல்ல வாழ்க்கையையும் சந்தோஷமான வாழ்க்கையையும் தாருங்கள் அப்பா என்று என்னிடம் நீ கேட்பது என் செவிகளில் நன்றாகவே கேட்கின்றது தங்கமே. என் பிரச்சனை கண்டும் மௌனமாக இருப்பது ஏன் என்னை சோதிக்கின்றாய் என்றும் கேட்கின்றாய். உன்னை பக்குவப்படுத்தவே சில பிரச்சனைகளை தந்தேன். அந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிய போகின்றது. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று இருக்கும் பொழுது உன்னுடைய பிரச்சனைகள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன் தங்கமே. அனைத்தும் முடிய போகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. நல்ல வழியில் செல்ல போகின்றது. எப்பொழுதும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் சந்தித்த நீ இனி நிம்மதியான மன நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நீ எதற்காக காத்திருந்தாயோ, எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, அதே போல ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ நான் முடிவெடுத்து விட்டேன். என் பிள்ளையான நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு ஆசை. உன்னை சோதிக்கிறேனே தவிர உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். நீ எனக்கு தர வேண்டிய ஒன்றை மறந்து விட்டாய் தங்கமே. நீ மறந்தாலும் நீ பெற வேண்டியதை நிச்சயமாக பெறுவாய். உன்னை பயன்படுத்தி கொண்டவர்கள் யார் என்பதை நேற்று நீ தெரிந்து கொண்டாய். இனியாவது அவர்களிடம் நீ கவனமாக இரு. சிலருக்கு வாழ்க்கை தத்துவம் இப்பொழுது கொஞ்சம் புரிந்திருக்கும், இன்னும் தெளிவாக புரிய நேரும். நீ கேட்டதுதான் கிடைக்கிறது. நீ பிரார்த்திக்கும் போது என்ன வார்த்தைகள் சொல்லி என்னிடம் பிரார்த்திக்கின்றாயோ அதுவே உனக்கு கிடைக்கின்றது. சில நேரம் நீ கோபமாக எனக்கு எதுவும் வேண்டாம் என்கின்றாய். எனவே பிரார்த்தனை செய்யும் பொழுது மனதை அமைதிப்படுத்தி பிரார்த்தனையின் போது கேட்க வேண்டியதை தெளிவாக கேள் தங்கமே. தந்தை இல்லாமல் பிள்ளை தவிப்பது போல் நான் இல்லாமல் இந்த உலகில் எப்படி வாழவே முடியும் என்று நீ துடிப்பதை நான் காண்கின்றேன். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ எங்கு சென்றாலும் உன்னோடு நிழலாக பயணிக்கின்றேன். உன்னுடைய அடுத்த கட்ட பயணங்கள் குறித்து நீ பேசுவதை கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். அதிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். எந்த ஒரு முடிவையும் தைரியமாக இரு. நான் உன்னுடன் எப்பொழுதும் இருப்பேன். சில நேரங்களில் வாழ்க்கை நம்மை கடுமையாக சோதிக்கலாம். அப்பொழுது இதுதான் முடிவு போல இருக்கு என்று தோன்றலாம். ஆனால் அப்பொழுதுதான் முருகன் உனக்காக புதிய வாய்ப்பையும் புதிய வாழ்வையும் ஆரம்பிப்பார். அனைத்தையும் மனதில் நிறுத்தி கொண்டு செயல்படு தங்கமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை நல்ல நிலைக்கு வரும். நான் வரவழைப்பேன். இன்று இரவுக்குள்ளேயே உன்னை தேடி ஒரு நல்ல செய்தியை உன்னுடைய செவிகளில் கேட்பாய். ஓ முருகா.